அன்பு சொந்தங்களே, ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் பேசுகிற மொழிதான் ஹிந்தி. பிரதமர் நேரு போன்றவர்கள் ஹிந்தி பேசுகிறார்கள் என்பதற்காக அந்த ஹிந்தியை அப்படியே நாங்கள் ஏற்க வேண்டுமா? நல்லதை நல்லதென்றும் கெட்டதை கெட்டதென்றும் உரக்கச் சொல்வேன். எங்களுக்கு எப்பொழுதுமே இருமொழி கொள்கைதான். ஒன்று எம் தாய்மொழி தமிழ், மற்றொன்று ஆங்கிலம், இந்திய தொடர்புக்காக என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி நமது ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்கள் சட்டமன்றத்தில் உரக்கச் சொல்லியிருக்கிறார். ஆனால் அன்று ஹிந்தியை திணிக்கும் என்ற காங்கிரஸ் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஹிந்தியை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்கிறது. அன்று ஹிந்தியை எதிர்த்த நீதி கட்சி மருவி திராவிடர் கழகமாகி திராவிட முன்னேற்ற கழகமாகிவிட்டது. இன்று இணைவரும் இணைந்து கொண்டு ஹிந்தி திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் என்கிறார்கள். எப்படியே கேட்கிறவன் கேனையன்னா கேப்பையில நெய்வடியும்னு வாங்கி எங்க ஊர்ல அந்த மாதிரியா? தமிழர் நாட்டை அழித்து, தமிழர் மொழியை அழித்து, தமிழர் கலை இலக்கிய பண்பாடை அழித்து, தமிழர்களையும் குடிக்க வைத்து அழித்துக் கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு சொல்லுது, நாங்கள் தான் தமிழர்களுக்கு பாதுகாப்பு என்று. எப்படி என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இன்னுமா இந்த திராவிட திருட்டு கும்பலை, திராவிட திருட்டு மாடல் அரசை நம்புகிறீர்கள்?